அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற டிராமா படத்தோட விமர்சனம். டிராமா டிராமா தெரியும், இது என்ன டிராமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹாஸ்பிட்டல்ல ஆம்புலன்ஸ் எல்லாம் போட்டிருக்கும்ல, டிராமா கேர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இந்த மயக்க நிலை, ஒரு அதிர்ச்சி நிலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இதுல என்னன்னா, ஒரு அதிர்ச்சி நிலையில ஒரு கப்புள்ஸ் மாட்டிக்கிறாங்க. அவங்க அதுல இருந்து வெளியில வந்தாங்களா இல்லையா, ஏன் அதிர்ச்சி நிலைக்கு போனாங்க அந்த கப்புள்ஸ் அப்படிங்கிறது தாங்க. ஆனா இந்த மாதிரி அதிர்ச்சி நிலை, மயக்க நிலையில இருக்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது அந்த டிராமா கேர். இதெல்லாம் இங்க அப்படி அவங்கள அதிர்ச்சி நிலைக்கு உள்ளாக்குறதே ட்ரீட்மெண்ட்டுக்கு போன இடத்துலதான். என்ன ட்ரீட்மெண்ட், எதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாங்கன்னா அதுதாங்க அந்த படத்தோட கதையும் களமும். நம்ம விவேக் பிரசன்னாவும் சாந்தினி தமிழரசனும் கப்புள்ஸ், நியூலி கல்யாணம் ஆகி, நியூலி கூட கிடையாது, நாலு வருஷமா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாம இருக்காங்க. ரெண்டு பேருக்குள்ளாரையும் குழந்தை கனவு ஜாஸ்தியா இருக்குது. விவேக் பிரசன்னா இன்பொட்டன்ஷியல், அவர் வந்து செக்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம், ஆனா அவரால் குழந்தை பெற்றுக்க முடியாது. அவர் மூலயமா சாந்தினி வந்து குழந்தை பெற்றுக்க முடியாது. இது விவேக் பிரசன்னாவுக்கு தெரியும். தெரிஞ்சே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஏன்டா என்ன கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிற அப்படின்னு எல்லாரும் கேட்கறதுனால அப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிறாரு. பண்ணிட்ட பிறகு மனைவி வந்து குழந்தை கனவெல்லாம் வெளிப்படுத்த வெளிப்படுத்த சொல்லணும்னு நினைக்கிறாரு, சொல்ல முடியல. இது எல்லாத்தையும் நண்பர் ஆனந்த் நாக், அவர் ஒரு பெரிய நடிகர், வளரும் நடிகர், அவர் தெரிஞ்சுக்கிறாரு. ஏன்டா டேய் உன் பொண்டாட்டிகிட்ட சொன்னியா? பொண்டாட்டிகிட்டையும் நம்ம சொல்லுவோம் இல்லையா, வக்கீல்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் உண்மையை மறைக்கக்கூடாதுன்னு. இந்த படத்துல அதையே கொஞ்சம் மாற்றி பொண்டாட்டிக்கிட்டையும் உண்மையை மறைக்கக்கூடாதுங்கிறாங்க. பொண்டாட்டிக்கிட்ட உண்மையை சொன்னவனாலாம் நமக்கு தெரியும், ஆனாலும் சொல்றாங்க அப்படி ஒரு டயலாக. ஸோ அதை வந்து கேட்டுக்கிட்டு இவர் வந்து உண்மையை சொன்னாரா சொல்ல போனாரா அப்படிங்கிறதுக்குள்ளார இருவர் குழப்ப மனநிலையில இருக்கிறாரு. அன்னைக்கு அவர் வீட்டு பேப்பர்ல ஒரு சின்ன பேப்பர் இருக்குது, ஆட் பேப்பர், நம்ம நோட்டீஸ் வச்சு அனுப்புவோம்ல, அந்த பேப்பர்களில் பார்ப்போம் இல்லைங்களா, நோட்டீஸ் வச்சு. அதில் வந்து ஒரு ஃபெர்டிலைசர் சென்டர், அதாவது கருத்தரித்தல் மையம், அந்த டாக்டரோட இது கொடுத்துருக்குது. அதில் வந்து ஆனால் அவங்கள நாங்கள் வந்து தீவிர சிகிச்சைக்குள்ளாரையோ ஐவிஎஃப் முறையிலேயோ அப்படிலாம் சில க இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் பண்ண மாட்டோம், பணத்தை பிடுங்க மாட்டோம், நாங்கள் சில டேப்லெட்ஸ் தருவோம், அதை நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு குழந்தை பிறந்துரும்னு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்துட்டு நண்பன் ஆனந்தனாக்கியும் கூட்டிக்கிட்டு அந்த டாக்டர்கிட்ட போறாரு நம்ம ஆளு விவேக் பிரசன்னா. போய் இதை மாதிரி எனக்கு தாங்க பிரச்சனை, எனக்கு ஏற்கனவே தெரியும், என் பொண்டாட்டியை வந்து எல்லாரும் சொன்னதுனால கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் இப்போ கில்ட்டியாக இருக்குது, எங்கள் எங்களுக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னோடனே அழட்டிக்காமல் அந்த டாக்டர், அவர் ஒரு மறைந்துட்டார், அந்த டாக்டர் நடித்தவர், அவர் சொல்கிறேன் நான், அவர் வந்து அழட்டிக்காமல் இந்த கேப்சூல்ஸை சாப்பிடுங்க, உங்களுக்கு குழந்தை பிறந்துடும் அப்படின்னு கொடுக்குறாரு. என்னடா இது ஆயுர்வேதிக் டாக்டர் மாதிரி அலோபதி டாக்டர் மாத்திரை கொடுக்குறான்னு அப்படின்னு நம்மெல்லாம் அதிசயத்து பார்த்தோம்னா, இவர் அந்த டப்பாவை தூக்கிட்டு வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து கொஞ்ச காலத்திலேயே அந்த அம்மா குவா குவாக்காக உவா உவான்னு வாமிட் எடுக்கிறாங்க. புருஷனுக்கு வந்து சந்தோஷத்தை பகிர்ந்துக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோனு உன் வயிற்றுல இருக்க கர்ப்பத்துக்கு யார் காரணம் தெரியுமா, உன் வாட்ஸ்அப்பை திறந்து பாரு அப்படின்னு போடுறாப்புல அதிர்ச்சி ஆறாங்க. கட் பண்ணா இன்னொரு கதை இதே படத்துல அந்த பக்கம் ஒரு கார் திருட்டு கும்பல் காரை திருட்டுது. இன்னொரு கதை ஒரு காதலன் காதலி, நம்ம பிக் பாஸ் பூர்ணிமா தான் அதில் காதலி. அந்த ஜோடிக்கு எல்லாமே நடந்துருது. மாரிமுத்து ரமாவோட டாக்டர் அவங்க பொண்ணு, அவங்க காதலை முறிச்சுக்கிறாங்க. இந்த கார் திருட்டு கும்பல் ஒரு காரை திருடுது. அதுல ஒரு பிணம், கொலை செய்யப்பட்ட ஆண் பிணம் இருக்குது. போலீஸ்கிட்ட மாட்டிக்கிறாங்க. அப்படியே இன்டர்வல் பிளாக் விடுறாங்க. இந்த மூணு கதை நாலு கதைக்கும் இந்த கருத்தரித்தல் மையத்துக்கும் என்ன சம்பந்தம் ஏது சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க யூகிக்க யூகிச்சிருக்கவே முடியாது இந்த படத்தோட அடுத்தடுத்த காட்சிகளை. ஆமாங்க, அவ்வளோ ஒரு வித்தியாசமான ஒரு கதை. அந்த கருத்தரித்தல் மையத்துல எப்படி குழந்தை உருவாகுது, இந்த பில்ஸ் சாப்பிட்டா வந்துருமான்னு நம்பிக்கை இல்லாம நம்மள மாதிரியே விவேக் பிரசன்னாவும் அந்த டாக்டர்கிட்ட கேட்பாரு, இந்த கேப்சூல்ஸ் எல்லாம் சாப்பிட்டா குழந்தை பிறந்துருமான்ட்டு. ரெண்டு பேரும் சாப்பிடுங்க, தாராளமா பிறக்கும், நம்பிக்கை தான் எல்லாம் போங்கன்னு பிரபு மாதிரி அவர் நல்லா அந்த டாக்டர் தடியா பிரபு மாதிரி தான் இருப்பாரு. இப்போ நோ மோர், ஆனா நல்லா நடிச்சிருந்தார் இந்த படத்துல. அது மாதிரி இந்த படத்துல இன்னொரு கேரக்டர் மாரிமுத்து, அவரும் இப்போ இல்லை, ஆனா அந்த படத்தின் மூலியமா வாழ்ந்திருக்கிறாங்க ரெண்டு பேருமே. ஒருத்தர் டாக்டராகவும் ஒருத்தர் ஆட்டோ டிரைவராகவும். மாரிமுத்தோட மகளா பூர்ணிமா வராங்க. இந்த மூணு கதையும் என்ன சொல்லுது, எங்க இணையுது, அந்த காருக்குள்ளார இருந்த பணம் யாரு, அந்த காருக்குள்ளார இருந்த பணத்துக்கும் இந்த கருத்தரித்தல் மையத்துக்கும் என்ன சம்பந்தம், இந்த காதல் ஜோடிக்கும் இந்த கருத்தரித்தல் மையத்துக்கும் என்ன சம்பந்தம், இன்னும் இந்த இளஞ்சோடி இவரோட நண்பர் ஆனந்தநாக் எல்லாருக்கும் என்ன சம்பந்தங்கிறத வித்தியாசமா விறுவிறுப்பா நம்ம யூகிக்கவே முடியாத வகையில சொல்லியிருக்கிறது தான் ட்ராமா படத்தோட ஹைலைட்ஸ். இல்லை இந்த ட்ராமாங்கிற பேரு தான் நம்ம கொஞ்சம் என்னதான் ஆம்புலன்ஸ்லையும் ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் பார்த்தாலும் நமக்கு கொஞ்சம் வந்து அதுக்கு முதல்ல அர்த்தம் புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஸோ ஒரு அதிர்ச்சி, அதிர்ச்சியிலேருந்து வெளியில வராத ஜோடிகள் ஒன்றும் இல்லை. அந்த காதல் பிரிவுக்கு ஒரு அதிர்ச்சி, இந்த கருத்தரித்தல்ல ஒரு அதிர்ச்சி, அந்த பக்கம் அந்த கார் திருடர்கள் காருக்கு திருடின காருக்குள்ளார பணத்தோட போலீஸ்ல மாட்டிக்கிறப்ப ஒரு அதிர்ச்சி. இந்த அதிர்ச்சிக்கெல்லாம் என்ன தீர்வு, என்ன கிடைச்சது அப்படிங்கிறது. இது எல்லாத்துக்கும் மேல நண்பரா இருக்கிற ஆனந்த நாக் இந்த கதையில எவ்வளவு பெரிய முக்கியமான புள்ளியா இருக்கிறாரு அப்படிங்கிறதையும் யாருமே யூகிக்க முடியாத வகையில கிளைமாக்ஸ்ல வேற லெவல்ல கோத்து வாங்கி கொண்டு வந்து முடிக்கிறாங்க.
ட்ராமா உண்மையாகவே அருமையான டிராமாவாக எனக்கு தெரிஞ்சுது. இதில் நடிச்சிருக்கிற நடிகர்கள் எல்லாம் உண்மையாக பார்த்தீங்கன்னா நம்ம விவேக் பிரசன்னா அருமையான ஒரு கேரக்டரு, சுந்தருங்கிற கேரக்டரு. அந்த குழந்தை இல்லாத வலி வருத்தத்தை முகத்தில் தேக்கி அடுத்தவங்க கேட்குறப்பெல்லாம் அப்படி சின்னதாக ஒரு கூச்சத்தோட பதில் சொல்கிற இடங்கள். அது மாதிரி சாந்தினி கீதாங்கிற அவருடைய மனைவி கேரக்டர்ல அந்த அம்மா எல்லா முகத்துல இருக்கும் ஏதோ ஒரு சோகம் எழுதட்டின கேரக்டர்னா அந்த அம்மா தான் கரெக்டா. சமீபமாக நல்ல நல்ல படங்கள்லாம் கலக்கிட்டு இருக்காங்க. இந்த படமும் அந்த வரிசையில் இடம்பெற வாழ்த்துக்கள். அவங்க ஆனந்த் நாக் அவர் தான் வந்து ரகுங்கிற அந்த ஃப்ரெண்டு கேரக்டரு. ஓஹோ, ஃப்ரெண்டா இருக்கிறவன் ஃப்ரெண்டுக்கு கொல குழந்தை இல்லைன்னா என்ன பண்ணுவான்னு நாங்க ஒரு கணக்கு போட்டு வச்சிருந்தா நீ என்னென்னமோ பண்றியப்பா அப்படிங்கிற லெவல்ல அவரு கேரக்டரு. சஞ்சீவ் அவர் தான் வந்து நம்ம விஜய் படங்கள்லாம் நண்பரா நம்ம சிந்துன்னு ஒரு நடிகர் இருந்தாங்க, அவருடைய சகோதரர். அவங்க வந்து இந்த ஆஸ்மா கம்ப்ளைண்டால இறந்து போனாங்க, நல்ல நடிகை. அவருடைய சகோதரர் நம்ம விஜய்க்கெல்லாம் நண்பராக வருவார். இந்த படத்துல இப்ப விஜய் நடிக்க போயிட்டதுனால விஜய் மாதிரியே நடிச்சிருக்கிறார் இந்த படத்துல. அஜய் குமார்ங்கிற ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர்ல நல்ல போலீஸா வர்றாரு. பூர்ணிமா ரவி அவங்க தான் செல்விங்கிற இந்த இளங்காதல் ஜோடியில கதாநாயகி. பிரதோஷ் அவர் தான் வந்து ஜீவாங்கிற அந்த இன்னொரு கேரக்டர், அவர் தான் அந்த காதலர். அவரை ஏன் இவங்க பிரிகிறாங்க, இவங்க பிரிஞ்சாங்களா இல்லை அவரு பிரிஞ்சாரா? அடுத்தது மாரிமுத்து முருகேசங்கிற அந்த அப்பா கேரக்டரு, அதாவது பூர்ணிமா ரவிக்கு அப்பா. ரமா அவங்க வந்து பார்வதி கேரக்டர்ல. பிரதீப் கே விஜயன் உண்மை புத்திரங்கிற அந்த டைரக்ட் டாக்டர் கேரக்டர்ல, அதாவது அந்த தடியா அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய படத்துல அவர் நல்லா வளர்ந்து வந்துட்டு இருந்தார், நல்ல நடிகரா இருந்துட்டாரு. அடுத்தது ஈஸ்வர், அவர் வந்து மெக்கானிக். அந்த ஈஸ்வரா ஈஸ்வர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சந்திரபாபு அவர் ஸ்டைலில் நம்ம காம் பழைய காமெடியன் பிச்சு வந்துருவாரு, இல்லை மெக்கானிக்காக வர்றாரு, காரை திருட்டு வரதுக்கு அந்த ரெண்டு பேருக்கும் ஐடியா கொடுக்கறது. நேர்கள் ரவி சீஃப் மினிஸ்டர் கேரக்டர்ல கொஞ்ச நேரம் வராரு. வையாபுரி போலீஸ் கான்ஸ்டபிளா, வையாபுரி கான்ஸ்டபிள் கான்ஸ்டபிள் ஆனால் காமெடியை ஃபுல்லாக இல்லை, இது வேற மாதிரி ஒரு கதை. உண்மையாகவே இந்த படத்துல வந்து கொஞ்சம் லேகாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த திருடர்கள் ரெண்டு பேர் அவங்க பண்ணுறது தான் கொஞ்சம் இதுவாக இருந்தது. மற்றபடி இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான கதை, விறுவிறுப்பாக இருந்தது. தம்பிதுரை மாரியப்பனோட எழுத்து இயக்கத்தில் term production house S Uma மகேஸ்வரியோட தயாரிப்பில் அஜித் சீனிவாசனோட ஒளிப்பதிவில் ஆர் எஸ் ராஜ ராஜ் பிரதாப் அவருடைய இசையில இந்த படம் உண்மையாகவே ஒரு வித்தியாசம். முகன் வேல் முருகன் வேல் அவர் தான் வந்து முகன்வேல், முருகன் கூட கிடையாது, முகன்வேல் முகன்வேலோட படத்தொகுப்பு சி கே முஜிபுர் ரஹ்மானோட கலை இயக்கம், அது மாதிரி சுரேஷோட சண்டை பயிற்சி எல்லாமே இந்த படத்துல சிறப்பாக இருக்குது. எல்லாமே தேவைக்கான அளவில் இருக்குது. அதுதான் இந்த ட்ராமா படத்தோட சிறப்பு. இல்லை நான் எனக்கு நான் சொன்ன மாதிரி இந்த காமெடின்ற பேரில் இந்த கார் திருடர்கள் பண்ணுறது தான் சில இடங்களில் கடியாக இருக்குது. மற்றபடி இந்த ட்ராமா அருமையான ட்ராமா, நிச்சயமாக ரசிகர்களை கோமாவில் தள்ளாது. அதாவது நான் சொல்றது தேட்டரில் இருக்கையிலேயே இந்த ரெண்டு மணி நேரம் ஒரு குட்டி கோமாவுக்கு போயிட்டு வந்துடலாம்னு தூங்க ஆரம்பிப்போம்ல, அந்த கோமாவில் தள்ளாது. அடுத்து என்ன அடுத்து என்னங்கிற விறுவிறுப்பு கொடுக்குது. ட்ராமா அருமையான ட்ராமா அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.